அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஊத்தங்கரை தாலுக்காவில் பெரியார் நகர் தயவு வடிவேல் அவர்களின் இல்லத்தில் மூலிகை கஞ்சி தினமும் மாலை ஐந்து டு ஆறு மணி அளவில் தினமும் மூலிகை கஞ்சி மக்களுக்காக அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் க கருணை அருளாலும் வள்ளலார் அருளை அருளிய மூலிகை கஞ்சி வழங்கி கொண்டிருக்கிறார். ஊர் மக்களுக்கு இன்புற்று வாழ வேண்டும், எந்த நோய் நொடி இல்லாமலும் அவருடைய உடம்பில் ஏதேனும் பிரச்சனை பிரச்சனைகள் இருந்தால் விலகிட வேண்டும் என்று ராமலிங்க அடிகளார் நெறி தவறாமல் இந்த மூலிகை கஞ்சியை துவக்கி வைத்தார்.
வீடியோ எடுக்கிறேங்க்கா. வாங்க வாங்க நில்லுங்க. வச்சுட்டேன்.
அதே நம்ம குருநாதர் அடிய செல்வம் ஐயாவும் நம்ம தயவு வடிவேல் ஐயா அவர்களும் ஊத்தங்கரை பெரியார் நகரில் நல்ல முறையில் தினமும் மூலிகை கஞ்சி வழங்கி கொண்டு இருக்கிறார்கள். தினம் தினம் இது மேல்மேலும் உயர வேண்டும், கிளைகள் உயர வேண்டும்.
போயிட்டான்.
மற்ற இடத்தில் சிங்காரப்பேட்டை, ஊத்தங்கரை, போச்சம்பள்ளி, இந்த கிருஷ்ணகிரி மாவட்ட அளவில் எல்லா இடத்திலும் இந்த மூலிகை கஞ்சி வழங்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ராமலிங்க அடிகளாருக்கு ஒரு சின்ன விண்ணப்பம், அப்பாவுக்கு விண்ணப்பம் வைக்கிறேன், எங்களை மேல் மேலும் உயர்த்துங்க.
தாசன், இது எத்தனை கப்புடா? இது எத்தனை கப்புடா? இது எத்தனை கப்பு? இது வந்து எட்டாவது கஞ்சி, ரெண்டாவது கஞ்சி.
தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்ட அளவில் இருந்தாலும் தமிழகம் எங்கும் மூலிகை கஞ்சி நாங்கள் கொடுக்கறதுக்கு ஆசைப்படுறோங்க.
இது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது, உடம்புக்கு நல்லதாக இருக்குது.
முதல்ல ஊத்தங்கரையில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேங்க, அப்புறம் கிருஷ்ணகிரி, போச்சம்பள்ளி, அதுக்கப்புறம் எங்கெங்கன்றது அப்பா உருவாக்கி கொடுப்பாரு.
எனக்கும் பிடிக்கும். உள்ளே இருக்கிற கிருமிகள்லாம் வந்துடுது வெளியே.
மூலிகை கஞ்சின்றது மிக மிக சிறப்பான ஒரு மூலிகை கஞ்சி.
ஆரோக்கியமாக இருக்குது இந்த கஞ்சி. வசந்த சொல்ல போகிறோம்.
எல்லாரும் நல்லா சாப்பிட்டு இன்புற்று வாழ வேண்டும். கடவுள் ஒருவரே, அவர் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். எல்லா உயிர்களும் தன் உயிர் போல் பார்க்கும் உணர்வே வருவித்து கொள்ள வேண்டும். ஜீவ காருண்ய கடவுளே வழிபடு. ஜீவ காருண்யம் என்பது சாதா சாதனை மட்டுமன்று, அதே கடவுளின் அருள் ஏகதாசம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. சுத்த சன்மார்க்கத்தை தடைகளை சமம் மாதம் மார்க்கங்கள் அசார சங்கர் விகற்பங்களை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். புலால் கொலை தவிர்த்தல், அவநேதை, சுத்த சன்மார்க்கம், ஒளி வழிபாடு, அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே, தீப முன்னியில் தெய்வமே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி ஆண்டவரனுடைய அருளாலும் எல்லாருடைய ஆசையாலும் மூலிகை கஞ்சி கொடுத்து கொண்டிருக்கிறார் தயவு வடிவேல் அவர்கள். மேல் மேலும் உயர வேண்டும், இன்புற்று வாழ வேண்டும் ஐயா.
ஒரு பொருள் கொடுத்துருக்கார் ஐயா, மிகவும் ஒரு இது நன்கொடையாக வழங்கி கொண்டிருக்கிறார். இந்த வீடியோ பார்க்க அனைவரும் எல்லாரும் ஒரு பொருள் வாங்கி வாங்கி கொடுங்க. அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அருளாலும் உங்களுடைய அருளாலும் உங்கள் குடும்பம் மென்மேலும் வளரும். பாருங்கள், கையில் வச்சிருக்கார் ஐயா. அந்த பொருள் ஒரு அன்பர் வாங்கி கொடுத்துருக்காரு.
ஊத்தங்கரை.
மேல்மேலும் சீரும் சிறப்புமாக அந்த குடும்பம் நல்லா இருக்கணும் இறைவா. அவருடைய நண்பர் அருளாலும் எல்லாரும் நல்லா இருக்கணும்.
திருவடிகள் வாழ்க வாழ்கவே சிதம்பர ராமலிங்கம் வாழ்க வாழ்கவே சிதம்பர ராமலிங்கம் வாழ்க வாழ்கவே. விவேகானந்தனுக்கு அருட்பிரகாச வள்ளலாராகிய ராமலிங்க அடிகளாரே, விவேகானந்தன் என்ற அவருடைய குடும்பமும் அவருடைய பிள்ளைகளும் அவருடைய தந்தை தாயும் அவரை சுற்றி இருக்கிற நண்பர்களும் அவர்களுக்கு தேவையான அருளும் பொருளும் கொடுத்து என்றுமே செல்வ செழிப்போடவும் நோய் நொடி இல்லாமல் அவர்கள் குடும்பத்தை நீங்கள் தான் சிறப்பாக நடத்தி கொடுக்க வேண்டும். இந்த விண் விண்ணப்பத்தை இன்று உங்களிடம் ஒப்படைக்கிறேன் அப்பா. நீங்களே துணையாக இருந்து அருள் புரிய வேண்டும். அருட்பிரகாச வள்ளலார் தெய்வ திருவடிகள் வாழ்க வாழ்க. நீங்க சொல்லுங்க விவே. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
அப்படி சொல்லுங்க. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
நீங்க சங்கல்பம் வச்சுட்டோம், விண்ணப்பம் வச்சாச்சு. நம்ம அடுத்த பயணத்தை அப்பா எடுத்து நடத்தி கொடுக்குறோம். அவரே முருகப்பெருமான், அவரே சிவபெருமான். ஏன்னா சிதம்பர நடரா.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லாம் செயல் கூடும் என ஆணை அம்பலத்தை எல்லா வல்ல தன்னை வந்து அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை என நம்ம அருளாலும் அருட்பெரும் ஜோதி வள்ளலார் ராமலிங்க அடிகளாருடைய அருளாலும் தயவு வடிவேல் ஐயா அவர்களாலும் மூலிகை கஞ்சி வழங்கப்பட்டுள்ளது. மென்மேலும் வளர வேண்டும் ஐயா. ஒவ்வொரு பொருள் கொடுக்கும் அன்பர்களுடைய இல்லத்தில் அருட்பெருஞ்சோதி எழுந்தருளிருக்க வேண்டும் ஐயா. நீங்கள் நிறைய பரப்பணும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்ன, ஒளி வடிவம்னா என்ன, எல்லா இடத்துலையும் நீங்கள் பரப்புங்க. தயவு கூர்ந்து எல்லா இடத்துலையும் சொல்லுங்கள். மக்கள் இன்புற்று வாழ வேண்டும், நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும். அனைவருடைய உள்ளத்திலும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் எழுந்திருக்க வேண்டும். அருட்பெருஞ்சோதி என்பது என்ன? அகல் அகல் விளக்கு ஏற்றி அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருளாலும் மென்மேலும் வளர வேண்டும். அப்பனே, என் ராமலிங்க அடிகளாரே, அருட்பிரகாச வள்ளலார் ஜீவ காருண்ய என்றொன்று.